வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நமக்கு வந்து நம்மளுடைய சம்பாத்தியம் இன்னைக்கு நல்லா இருக்கும், சம்பாரிச்சிட்டு இருக்கோம். ஆனா நாளைக்கு நமக்கு என்ன ஆகும் அப்படின்றது நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்ம வந்து போகும்போது எதையும் கொண்டு போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நமக்கும் சரி, இருக்கக்கூடிய காலங்கள்ல நமக்கு அப்புறமும் சரி, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு சேமிக்கணும் அப்படின்ற கட்டாயத்துல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் எல்லாத்தையுமே இறைவன் பார்த்துக்குவான் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில சேமிப்பு அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. பல விதத்துல நம்ம சேமிக்கலாம். ஆனா எது நமக்கு வந்து நம்பகமானது, எதுல வந்து நம்ம போட்டா நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்த்து சேமிக்கணும். அந்த வகையில தான் நம்ம வந்து எஸ்பிஐல வந்து நம்ம நிறைய பாலிசி எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இது சம்பந்தமா வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். குழந்தைகளுக்கான பாலிசிகள், பெரியவங்களா இருந்தா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய பாலிசிகள்லாம் இருக்கு. இருந்தாலும் இது முக்கியமான கேரண்டியா இருக்கக்கூடிய பிளான் ரெண்டு பிளான் மட்டும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனோட லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதை பாருங்க. அதே மாதிரி இது ஒரு பக்கம் நம்ம சேவிங்ஸ் அந்த மாதிரியான பாலிசியா இருந்தாலும், நம்ம கவர்மெண்ட்டுடைய இந்த என்ஆர்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ஆர்டி கார்டு எடுக்கணும், அடையாள அட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல இன்சூரன்ஸ் போடக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது பல பேருக்கு இன்னும் தெரியறதே இல்லை. கார்டு மட்டும் எடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. கார்டு மட்டும் எடுத்துட்டு எந்த ஒரு பலனும் கிடையாது. இன்சூரன்ஸ் போட்டா மட்டும்தான் அது நமக்கு ஏதோ ஒரு வகையில கார்டு எடுத்ததுக்கு உண்டான அர்த்தமே அந்த இன்சூரன்ஸ் போடுறதுதான். ஸோ இன்சூரன்ஸ் போட்டா நம்ம இன்னைக்கு கட்டுறோம், நமக்கு எதுவுமே ஆகலை, நல்லா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அந்த அமௌண்ட் நமக்கு வேஸ்ட்டு தானே, நமக்கு கிடைக்காதுல, அப்புறம் எதுக்கு போடணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வரலாம். ஆனா இந்த இது பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விபத்து காப்பீடா இருக்கட்டும், காப்பீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுக்கு அந்த ஒரு சம்பவம் நடந்தா மட்டும்தான் அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். ஆனா எதிர்பாராத விதமா ஏதோ ஒரு வகையில நம்ம பாதிக்கப்படும் போது அப்ப அது நமக்கு உதவியா இருக்கும். முழுமையான உதவியாக இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன உதவியா இருக்கும். அது போக இது இப்பதான் இந்த தொடங்கப்பட்டிருக்க டிபார்ட்மெண்ட் இந்த என்ஆர்டி அப்படின்றது அப்படின்றப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுல அதிகமான இன்னும் நிறைய விஷயங்கள் சலுகைகளை கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இப்பவும் இந்த என்ஆர்டி கார்டையும் சரி இன்சூரன்ஸையும் உங்களை போட சொல்லிட்டு இருக்கேன். இதுல வந்து நம்ம மலையாளிஸுக்கு பார்த்தீங்கன்னா norka அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட் வந்து வெளிநாட்டவர்களுக்காக இந்த மாதிரி அடையாள அட்டை, இன்சூரன்ஸ், போக்குவரத்து, அதுல பென்ஷன், இதெல்லாம் பல இது இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த நோர்காவுல இது வரைக்கும் அது முன்னாடியே கொண்டு வந்த ஒரு திட்டம். அதுல வந்து இது வரைக்கும் அந்த மலையாளிகள் வந்து எண்பத்தெட்டு லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் வந்து அதுல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய இந்த என்ஆர்டியை பொறுத்த வரைக்கும் மொத்த டோட்டல்லே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஐம்பதினாயிரம் நபர் கூட அதுல பதிவு பண்ணல. அப்போ அந்த அளவுக்கு தான் மக்களிடத்துல இது விழிப்புணர்வு போயிருக்கு அப்படின்றது தான் நம்ம சொல்லணும். இல்ல பல பேர் தெரிஞ்சும் இதை வந்து கடந்து போயிடுறாங்க. இதுல மிக முக்கியமா வந்து பல பேர் இதுல வந்து இது அரசாங்கத்தினுடைய இது அப்படின்றதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க இதுல பதிஞ்சாக்க ஊர்ல இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள்லயோ ஊர்ல இருக்கக்கூடிய மற்ற சலுகைகள்லாம் வந்து நமக்கு கிடைக்காம போயிருமோ, ரேஷன் கார்டுல ரேஷன் பொருட்கள் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது நம்ம தமிழக நம்ம குடும்பம் அங்க இருக்க வரைக்கும் ரேஷன்ல கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். நாம இங்க வெளிநாட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா இதுக்குண்டான சலுகைகள் தர்றதுக்காகவும் நமக்கான அடையாள அட்டைக்கா கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த ஒரு திட்டம், இந்த ஒரு ஸ்கீம். ஸோ இந்த விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் எடுக்காதவங்க இனிமேலாவது அப்ளை பண்ணுங்க. இந்த தகவலை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.